போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 4 2024க்கு ரொம்ப ரொம்ப வேகமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா ஜென்ரல் தமிழும் மேக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர் படிப்பாங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா தமிழில் 95+ போடுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. பட் ஜென்ரல் ஸ்டடீஸில் எப்படி படிக்கிறது, 6த்துலேருந்து 10th வரைக்கும் என்னென்ன லெசன்ஸ்லாம் நம்ம சிலபஸில் கவர் ஆகுது, நம்ம என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், இது எதுவுமே தெரியாமல் ஃபுல்லாக எல்லா லெசன்ஸுமே படிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு 10 யூனிட்ஸ் இருக்குது. ஸோ 10 யூனிட்ஸில் நம்ம என்னென்ன யூனிட்ஸில் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணுன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். ஸோ நம்ம ஒரு ஒரு வீடியோவாக வந்து பார்த்திங்கன்னா 10 யூனிட்ஸுக்குமே என்னென்ன படிக்கணுன்றதை தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாகிரஃபியை பொறுத்தளவுக்கு மொத்தம் 6த்துலேருந்து 10th வரைக்கும் 37 லெசன்ஸ் இருக்குது. அதில் நம்ம படிக்க வேண்டிய லெசன்னு பார்த்தீங்கன்னா 30 லெசன். ஸோ நம்ம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம யூடியூப்பில் தேவையில்லாத வீடியோஸ் நிறைய பார்த்துக்கிட்டே இருப்போம், டைம் வேஸ்ட் பண்ணுவோம். பட் இந்த வீடியோ வந்து ஒரு 5 to 6 minutes தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஜாகிரஃபியில் ஒரு தெளிவாக நம்ம என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எப்படி 6 to 7 கொஸ்டின்ஸுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், இது எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சரி, ஓகே. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபியில் என்னென்ன லெசன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 4 டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு புவியின் அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவநிலை மற்றும் மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, நீர் வளங்கள், ஆறுகள், மண், கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் வன உயிரினங்கள் பாதுகாப்பு, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மற்றும் இந்திய மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், பேரிடர் மற்றும் பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸில் கொடுத்தது. நம்ம இந்த சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி 6th to 10th என்னென்ன லெசன்ஸ் படிக்கணுன்றதை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். First 6th. So 6த்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 லெசன். பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், நிலப்பரப்பும் பெருங்கடலும், வளங்கள், அதுக்கப்புறமா வந்து பேரிடரை புரிந்து கொள்ளுதல். ஸோ இது ரொம்ப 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 பேசிக்காக நீங்கள் ஜாகிரஃபிக்குள்ளே புவியியலில் என்னென்ன நடக்குது, என்னென்னலாம் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம எர்த்து சர்ஃபேஸ், அதாவது நிலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும், கடலை பற்றி என்னென்ன கடல்லாம் இருக்குது, ஸோ அந்த கடலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும், வானத்தில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன கோள் இருக்குது, என்னென்ன பிளானட்ஸ் இருக்குது, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும், வளங்கள் என்னென்ன இருக்குது, என்னென்ன பேரிடர்கள் வருது, சுனாமி வரும், நிலநடுக்கம் வரும், ஸோ இந்த மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஜென்ரலாக ஒரு பேசிக்காக புரிகிற மாதிரி சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அதை முதல் தெளிவாக படிங்க. ஜாகிரஃபியில் அப்போ தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். ஏன்னா ஜாகிரஃபி நிறைய பேர் படிக்க மாட்டாங்க, ஒரு ட்ரை சப்ஜெக்ட்டுன்னு. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் நல்லா படிக்கணும், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறமா 7th. So 7த்தை பொறுத்தளவுக்கு புவியின் உள்ளமைப்பு, நிலத்தோற்றங்கள், மக்கள் தொகை மற்றும் குடியிருப்பு, வளங்கள், சுற்றுலா, இயற்கை இடர்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட்டு குரூப் 4ல் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றுலான்ற லெசன்ஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க. அதாவது வனவிலங்கு சரணாலயங்கள் வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் இருக்குன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. வளங்களும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மக்கள் தொகை குடியிருப்பும், அதாவது மக்கள் தொகை ரிலேட்டடான கொஸ்டின்ஸும் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் எயித்து. ஸோ எயித்து ஸ்டாண்டர்டை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய லெசன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 லெசன் இருக்குது. பாறை மற்றும் மண், வானிலையும் காலநிலையும், நீரியல் சுழற்சி, இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல், இடர்கள், தொழில்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொழிலகங்கள், இந்த மாதிரி லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜாகிரஃபியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஒரு டைம் வந்து இடர்களை பற்றி நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதே தான் திருப்பி திருப்பி எல்லா ஸ்டாண்டர்ட்லேயும் வரப்போகுது. ஸோ அதால் ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். வானிலைனா என்ன, காலநிலைனா என்ன. வானிலைன்றது ஒரு நாளில் நம்ம பார்க்குறது, அதாவது வெதர் கண்டிஷன்ஸ், புரியுதுங்களா? ஸோ நம்ம கிளைமேட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளைமேட்டுன்றது தான் காலநிலை. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா சம் இயர்ஸ், ஒரு 10 இயர்ஸ் 20 இயர்ஸுக்கு நம்ம எடுத்து பார்க்குறதா வந்து பார்த்திங்கன்னா காலநிலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு 9th ஸ்டாண்டர்டில் பாறைக்கோளம் 1, பாறைக்கோளம் 2, வளிமண்டலம், நீர்க்கோளம், உயிர்கோளம், மனிதனும் சுற்றுச்சூழலும், பேரிடர் மேலாண்மை. ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது வளிமண்டலம், அதாவது வளிமண்டலம்னாலே வந்து பார்த்திங்கன்னா மேலே பற்றி அந்த ஸ்பியர் பற்றி படிப்போம், ஒரு 6 ஸ்பியர் பற்றி படிப்போம். நீர்க்கோளம்னா வந்து கடல்களை பற்றி படிப்போம். உயிர்கோளம்னா வந்து பார்த்திங்கன்னா வனவிலங்கு சரணாலயம் எல்லாத்தையுமே வந்து காடுகள் இது எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 10th. So 10th தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜாகிரஃபியில் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியதே 10th தான். ஸோ நீங்கள் 10th படித்தாலே 60% ஆஃப் ஜாகிரஃபி சிலபஸில் கவர் பண்ண மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் அமைவிடங்கள் மற்றும் நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. ஸோ இந்த லெசன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாக பிரித்து ஆறுகள் எப்படி எப்படி இருக்கும், மலைகள் எப்படி இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைலாம் என்ன, கிழக்கு தொடர்ச்சி மலையெல்லாம் என்ன, பீடபூமிகள்லாம் என்ன, அதுக்கப்புறமா சமவெளிகள்லாம் என்ன, இந்த மாதிரி எல்லாத்தையுமே தெளிவாக புட்டு புட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்துடும். அதுக்கப்புறமா வந்து இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், வேளாண்மை கூறுகள், வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், தமிழ்நாடோட இயற்கை பிரிவுகள் மற்றும் தமிழ்நாடோட மானிட புவியியல், இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 9 தமிழ்நாடு ஜாகிரஃபியில் வந்துடும். புரியுதுங்களா? ஸோ யூனிட் 9 வந்து தமிழ்நாடு ஜாகிரஃபி, தமிழ்நாடு பொருளாதாரம், இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 9ல் வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அதால் ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்க வேண்டியது 10th geography தான். ஸோ 10th ஜாகிரஃபியில் எல்லாமே வந்து சிலபஸில் ஃபுல்லாக கவர் ஆகும். ஸோ அதால் 10th ஜாகிரஃபியை தெளிவாக படிங்க. நம்ம இதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஒரு ஒரு லெசன்ஸாக தெளிவாக ப்ரீஃபாக வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ சேனலை நீங்கள் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். Thank you friends.